Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நம்ம பாகு காய்ச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். அது கூடவே வாசத்துக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரவையை நல்லா அரைச்சாச்சு. அதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ரவை கோதுமை மாவு எல்லாம் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெள்ளைப்பாகை ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டிகள் இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெல்ல மெல்ல கரைச்சி விடுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம நல்லா கரைச்சாச்சு. ஆனால் இந்த வெள்ளைப்பாகு மட்டும் உங்களுக்கு மாவை கரைக்கிறதுக்கு பத்தாது. அதனால் நான் கொஞ்சமாக பால் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரே டைமாக பாலை சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவு தெரியும். ரொம்ப தண்ணியாகிட்டுன்னா உங்களுக்கு ஸ்வீட் சரியாக வராது. அதனால் நீங்கள் பால் மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த மாவு கரைக்கிறதுக்கு இரநூறு எம்எல் பால் தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு நீங்கள் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் பால் சேர்த்து செய்யும்போது நல்லா க்ரீமியாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பால் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாவு ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வறுத்த எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது லைட்டாக எள்ளை வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சுட்டு நான் எல்லா குழியிலையும் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ எல்லா குழியிலையும் நம்ம முக்கால் இது வர அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்துலேயும் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு மாவு வேகட்டும். மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நீங்கள் நெய் சேர்த்துருக்கிறதுனால இந்த பணியாரம் உங்களுக்கு வேகும் போதே நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் திருப்பும்போது ஒட்டாது, சூப்பராக வரும். எல்லா பணியாரத்தையும் நான் திருப்பி விட்டு வேக வச்சுக்கிறேன். நீங்கள் திருப்பி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க.
மூணு நிமிஷம் கழித்து ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இதை நம்ம எடுத்துடலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.